Welcome back Mister T K P vlogs. தஞ்சாவூர்லேருந்து சதாப்தி எக்ஸ்பிரஸில் நம்ம ஏறியாச்சு. நாலு பதினெட்டுக்கு எடுத்து ஒம்பது முப்பதுக்கு அங்கே வந்து கொண்டு சேர்ப்பான். coimbatore நம்ம போனோடனே நல்ல பசி பசிக்க ஆரம்பிச்சிட்டு என்னன்னு தெரியல. பக்கத்தில் ஹோட்டல் விசாரிச்சுன்னா ஐஸ்வர்யா பங்க நல்லா தரமாக இருக்கும், சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ரொம்ப பழமையான ஹோட்டல்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த மெனு கார்டு இல்லாமல் அந்த சாப்பாட்டோட ஐட்டமே வெளியில் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு சரி இதை ஆர்டர் பண்ணுவோன்னு சொல்லி ஆர்டர் போட்டு நாலு பேர் நல்லா சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா தான் இருந்தது, சாப்பிடவும் நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா எல்லாமே நல்லா இருந்தது. ஃபுல்லாகவுமே நல்லா ரவுண்டு கட்டி நாங்கள் நாலு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் ஜங்ஷனுக்கு கிளம்பலான்னு போயிட்டுருக்கோம். murdeswar ட்ரெயின் எந்த பிளாட்ஃபாரத்தில் வருதுன்னு போய் செக் பண்ண ஆரம்பித்தோம். செக் பண்ணிட்டு ஒன்றாம் நம்பர் பிளாட்ஃபாரம்னு சொன்னோன்னே சரி அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஜங்ஷனில் ஒரு ரவுண்டு விட்டுட்டு மெல்ல மெல்ல மேலே போய் உட்காருவோம் நம்ம அப்படின்னு முடிவு பண்ணோம். நல்ல கூட்டம் தான் அன்றைக்கி, ஃபுல் கூட்டம். அப்படியே இதான் எங்கள் டீம் பார்த்துங்க. நாங்கள்லாம் இப்போ ஒன்றா கிளம்ப போகிறோம். போய் உட்காந்தாச்சு. அப்பப்போ வேறு ட்ரெயின் எங்கே வருது எப்படி வருதுன்னு செக் பண்ணி பார்த்ததுல ஒரு மிகப்பெரிய துக்க செய்தி என்னென்னா ட்ரெயின் வரவே இல்லை, லேட் ஆகும்னு சொல்லிட்டானோ, ஒரு மணி நேரத்துக்கு மேலே லேட் ஆகணும். அதனால் அமைதியாக எல்லாம் உட்கார ஆரம்பித்தாச்சு. ஒன்று இருபதுக்கு வர வேண்டிய ட்ரெயினை ரெண்டே காலுக்கு தான் ரெண்டே காலுக்கு மேலே தான் வந்தது. நல்ல தூக்கத்தில் இருந்தாலும் போனவுடனே போய் எல்லாம் இடத்த போட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டோம். நல்ல தூக்கம் தூங்கிட்டு இருந்தோம். விடிஞ்சதே தெரியாத அளவுக்கு நல்ல தூக்கம். அப்புறம் மணி பார்த்தா காலையில் ஆயிடுச்சு. என்னை எழுப்பி விட்டுட்டானுவ வேறு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கலான்னு பார்த்தா அந்த தூங்கவும் விடலை என்னைய. சரி எழும்பி வெளியே பார்ப்போம், உண்மையிலே விடிஞ்சிச்சா இல்லை இவனுங்க எல்லாம் என்னை சும்மா எழுப்பி விட்டாங்களான்னு பார்ப்போம்னு பார்த்தா உண்மையிலே விடிஞ்சிச்சு. எல்லாம் ரெடியாக உட்காந்துருந்தாங்க. சரி நம்மளும் கீழே இறங்கி உட்காந்தாச்சு. உட்காந்து ரெண்டு சைடுமே வியூ பார்க்க நல்லாவே இருந்தது. பாருங்களேன் நீங்களும் நல்லாவே இருக்கும் பார்க்கவே. நல்ல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு சுல்லுன்னு. சரின்னு உட்காந்துட்டு இயற்கையை நம்ம ரசிப்போம்னு சொல்லிட்டு ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லாருமே கொஞ்சம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காருவோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். போய் ஆளுக்கு ஒவ்வொரு ஆளாக போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காந்தோம். வியூ பாருங்களேன், செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மங்களூர்கிட்ட நெருங்க போகணுன்னு நினைக்கிறேன் அந்த டைம். ஒன்று நல்லா இருந்ததுங்க பாருங்கள். அந்த ஆறு பக்கத்தில் அங்கிட்டு கடல் பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்தது. எல்லாம் உட்காந்துட்டு சரி காஃபி டீ ஏதாவது சாப்பிடணுன்னு அவங்கெல்லாம் முடிவு பண்ணாங்க. வருதான டீ காஃபி வடை பஜ்ஜி சம்சாலாம் வந்தோடனே அவங்கெல்லாம் காஃபி வாங்கிக்கிட்டாங்க. நான் அப்படியே சம்சா ஒரு நாலு வாங்கிக்கிட்டு காலையிலே சாப்பிடுவோம், சுட சுட சம்சா சாப்பிடுவோன்னு சாப்பிட்டுட்டு நடுவில் ஏதோ ட்ரெயின் கிராசிங் போல் அதெல்லாம் நிப்பாட்டி போட்டுருந்தாங்க. நிப்பாட்டி ஒரு ரவுண்டு விட்டுருந்தோம். வெளியில் இதெல்லாம் சுற்றி சுற்றிட்டு வந்தோம். பாக்கி பெட்டியெல்லாம் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு எல்லாருமே உட்காந்துருந்தோம். திரும்பியும் ட்ரெயின் எடுக்க ஆரம்பித்தான்.
வியூ பாருங்களேன், நல்லா செம்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீ பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. ஏன்னா அந்த சைடு போகிற வியூ, ட்ரெயினில் போகிறப்ப வியூவெல்லாம் நல்லாயிருக்கும்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. போகிறப்ப தெரிஞ்சது மலை, அந்த பசுமையான இடங்கள் எல்லாமே பார்க்க நல்லா அழகாக இருந்தது. நல்லா ஃபாஸ்ட்டாகவும் ட்ரெயின் போயிட்டு இருந்தது. நாங்கள் பார்த்த எல்லாத்தையுமே நீங்களும் பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். எல்லாருமே அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். எல்லார்ட்டையும் கேட்டால் பசிக்குதானே, பசிக்கலான்னு சொன்னாங்க. ட்ரெயின் நிப்பாட்டினோன்னு ஒரு இடத்துல போண்டா போட்டுட்டு இருந்தானோ, போய் வேகமாக ட்ரெயின் எடுக்கிறதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு நல்ல பசி. நம்ம பெட்டி பக்கத்து பெட்டியெல்லாம் போய் பார்ப்போன்னு முடிவு பண்ணிவிட்டு நான் போய் பார்க்க ஆரம்பித்தேன். நடுவில் ஒரு டனல் கிராஸ் ஆனது. அடுத்து ஒரு டனல் இருக்குன்னாங்க. இந்த அடுத்த டனல் ஒன்று, இது ஒன்று, மொத்தம் ரெண்டு டனலும் என்னமோ சொல்லியிருந்தாங்க. எல்லா பெட்டியுமே இறங்கிடுச்சாங்க கூட்டம். Udupi, மூகாம்பிகை இதிலெல்லாம் கூட்டம் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ட்ரெயினில் போகிறப்ப தூரத்தில் தெரிஞ்சது முருதீஸ்வரர் சிலையும் அந்த கோபுரமும். அது முருதீஸ்வரர் வந்துட்டுங்கிற சந்தோஷத்தில் எல்லாமே இறங்கி சா அந்த சிவனை பார்க்க போகிறோம். கடற்கரை ஒட்டி உங்களுக்கு சிவன் பார்க்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்கும்னு அந்த பிரமிப்போடய நாங்கள் போயிட்டு இருந்தோம். கூட்டமும் இதான் லாஸ்ட்டு ஸ்டாப்னால எல்லா கூட்டமும் இறங்கிட்டு எல்லாம் நடந்து போ நடக்க ஆரம்பிச்சாச்சு எல்லாருமே. இந்த பிளேஸுமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது உங்களுக்கு அந்த ஜங்ஷனுமே. இன்னொரு ஒரு ஜங்ஷன் பெங்களூர் டு murdeswar ஒரு ட்ரெயின் அங்கிட்டு ஒன்று கிடந்தது. இன்னொன்று நம்ம ட்ரெயின் வந்து இருந்தது. அங்கே பாருங்களேன் வியூ, மலை சுற்றிலுமே நல்ல மலைகள், அவ்வளோ மலைகள் சுற்றி தொடர்ச்சியாகவே இருந்தது. சரி நம்ம போவோம். இதான் ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸு. வரிசையாக வாசல்லையே ஆட்டோ கிடக்கும். கோவிலுக்கு கொண்டு ச விட்றதுக்காக வரிசையாக ஒரு ஆறு ஏழு ஆட்டோக்கு மேலே கிடந்தது. ஆட்டோவை பிடிச்சி ஏறிட்டோம் நாங்கள். ஏறி கொண்ட கோவில் வாசலை கொண்டு அவங்க விட்டான். இங்கே ரூம்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ் தான், ஃப்ரெஷ்அப் மட்டும் ஆகுவோம், ரூம் பிடிக்க வேண்டாம்னு பிளானில் நாங்கள் இருந்தோம். சரின்னு அந்த கோவில் என்ட்ரன்ஸு, பீச்செல்லாம் சுற்றி பார்ப்போம், பக்கத்தில் உள்ள கடைகள்லாம் சுற்றி பார்ப்போம்னு அதில் ஃபஸ்ட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போவோம், ஃப்ரெஷ் ஆகிட்டு போவோம், என்னென்னலாம் ரூம் இருக்குது, எப்படி இருக்குது, எவ்வளோ கூட்டம் இருக்குது, என்னென்னு முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பீச்சுமே நல்ல கூட்டமாக தான் இருந்தது. லீவ் டைம்னால பஸ் பிடிச்சி லோக்கலில் அங்கே நிறையா ஸ்கூல் பசங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. பஸ் பிடிச்சி ஃபுல்லாமே அங்கே கிடக்கிறதெல்லாம் வேனு, பஸ்ஸு எல்லாமே அவ்வளோ கூட்டம், நல்ல கூட்டம். எல்லாமே நல்லா அந்த கடற்கரையில் ஆட்டம் போட்டுட்டும் இது இருந்தாங்க. ஃபுல்லாமே கடைங்களும் நல்லா தான் நிறையா இருந்தது. இல்லை ஐயப்ப கூட்டங்களும் ஒன்று ரெண்டு அந்த சைடும் வந்திருந்தாங்க.
கடற்கரையிலேருந்து அந்த கோபுரத்தையும் சிவனையும் பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே பக்கத்தில் கடற்கரை, இது தூரத்துலேருந்து பார்க்குறப்ப பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டாக எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு கடையில் விசாரித்தப்போ ஒரு ஆள் மாட்டினாப்புல. அவர் சொன்னார், ஃப்ரெஷ் ஆகிறதுக்காச்சும் ஒரு டூ ஹவர்ஸாக ஆளுக்கு நூறுரூவா தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பக்கத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போய் இங்கே விட்டாங்க. இதில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டோம் நாங்கள் எல்லாருமே. ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரெஷ் ஆகி நாங்கள் எல்லாமே கிளம்பிட்டோம். அப்புறம் வியூ பாருங்களேன், தனி தீவில் இருக்கிற மாதிரி அந்த கோபுரம், அந்த சிவன் சிலை எல்லாமே தெரிஞ்சுது. முதல்ல போய் கோவிலில் உள்ள சாமியை முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் பெரிய சிவனை பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணோம். உள்ளே நல்ல கூட்டம், அதனால் அப்படியே ஒன் பை ஒன்னாக போக ஆரம்பித்தோம். முருதீஸ்வரருக்குன்னு ஒரு தனி வரலாறே ஒன்று இந்த கோவிலுக்குன்னு. அது போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அர்ச்சனை மாதிரி ஏதாவது பண்ணுவோன்னு சரின்னு அர்ச்சனை சீட்டு வாங்கினப்ப ஒரு இதில் வந்து லாடு கொடுத்தாங்க. சரி, லாடை வாங்கிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்லான்னு பத்திரப்படுத்திக்கிட்டோம் லாடை. பாருங்களேன் அந்த கோபுரம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. மொத்தம் இருபது அடுக்கு மாடி கட்டிடம் அந்த கோபுரம். அது ஏரியாச்சு ஒரு வழியாக நாங்கள் எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். மொத்தம் இருபது அடுக்கு மாடினா அதளவு போகுமான்னு தெரியலை, இல்லை ஒரு பதினெட்டு பதினேழு அளவு அழைச்சிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அழைச்சிட்டு போயிட்டு அங்கேருந்து எங்கள் முகத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்னு. ஏன்னா அங்கேருந்து கடலையும் அந்த சிவனையும் பார்க்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற பிரமிப்பில் நாங்கள் போயிட்டு இருந்தோம். எப்போ இந்த லிஃப்ட்டை திறப்பான், நாங்கள் எப்படி ரசித்து பார்க்க போகிறோங்கிற எண்ணத்தில் ஒரு வழியாக திறந்து வெளியில் போய் பார்த்தோம். கோபுரம் வேலை நடக்கிறதுனால அந்த கம்பிகள்லாம் நடுவில் ஃபுல்லாகவுமே மறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சிட்டு இருந்தது. வியூவுமே நல்லா அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்தது வியூ. அந்த பின்னாடி அந்த சூரியன் மறைகிறது, அந்த சிவன் எல்லாமே நல்லா பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பாருங்களேன் நீங்களுமே, அந்த கடல் ஒட்டி அரபிக்கடல் ஒட்டி அந்த சிவன் உட்காந்துருக்கிறதெல்லாம் வேறு லெவல் பார்க்குறதுக்கு நல்லாவே செம்மையாக இருந்தது. அதை பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது. சுற்றி சுற்றி வேறு நாங்கள் ஒவ்வொரு ஜன்னலாக சின்ன ஒரு மூணு ரெண்டு ஜன்னல் இருந்தது. அது வழியால் ஒவ்வொரு இதுலேயும் மாறி மாறி நின்று போய் நான் பார்த்துட்டே இருந்தோம்.
உண்மையிலே அவ்வளோ அழகு பார்க்கவே. பாருங்களேன் நீங்களும். இந்த சைடு ஃபுல்லாமே ஊர். இந்த வியூவுமே பாருங்கள் நல்லா தான் இருக்குது. கோபுரமும் பார்த்து முடிச்சுட்டு இப்போ சிவன் நான் பார்க்க வந்தாச்சு. நல்ல சிவன் பெருசாக உள்ள சிவனை வந்து பக்கத்தில் நின்று பார்க்கலாமே. அதெல்லாம் சுற்றிட்டு இங்கே வந்தாச்சு. இப்போ இங்கே இதுலேருந்து பார்க்க அந்த கோபுரமும் நல்லா அழகாக இருக்குது பாருங்களேன். கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஆளுமே ஃபோட்டோ ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோவில் இங்கே உருவான கதையை நம்ம சொல்லணும்னா ராவணங்கிட்டேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். ராவணன் யாருன்னு தெரியும், இலங்கையை ஆண்ட மன்னன். ராவணன் வந்து ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தன், சிவன் வெறியன் கூட சொல்லலாம். அவ்வளோ பக்தி சிவன் மேலே. சிவனை பார்க்கணுங்கிறதுக்காக சிவன் அவருக்கு காட்சி தரணும்னு கடுமையான தியானம் எடுத்துட்டு இருந்தார். அவரே மறக்கிற அளவுக்கு தியானம் எடுத்துட்டு இருந்தார். ராவணனோட கடுமையான தியானத்தின் பலனா சிவன் காட்சி தந்து ஒரு ஆத்மலிங்கத்தை கையில் கொடுத்தாரு. இந்த ஆத்மலிங்கத்தை இலங்கையில் போய் வச்சு நீ எனக்காக கோவில் கட்டி வழிபடு அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த லிங்கம் நீ எங்கே எடுத்துகிட்டு போறியோ அந்த இடத்துல வச்சின்னா அதை வந்து எடுக்கவே முடியாது. அதனால் நீ எங்கேயுமே கையில் வந்து கீழே வைக்காம போய் இலங்கையில் கொண்ட வைன்னு சொல்லினார். அப்போ வந்துட்டு இருக்கப்போ மாலை நேரமானதால் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் யாராவது இருக்காங்களான்னு தேடினார். அப்போ ஒரு அந்தணர் பையன் ஒருத்தர் வந்தார். அந்த பையன் கையில் லிங்கத்தை கொடுத்து, உனக்கு பளிச்சுதுன்னா என்கிட்ட சொல்லு, நான் வந்து வாங்கிக்கிறேன், ஆனால் கீழே மட்டும் வச்சிடாதன்னு சொல்லியிருந்தார். அந்த அந்தணன் பையன் கீழே வச்சுட்டாப்புல. கீழே வச்சோடனே அந்த லிங்கத்தை வந்து ராவணனால் எடுக்கவே முடியலை. அதை உடைக்கும் பொழுது ஐந்து இடமா சிதறினது. அதில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லி வரலாறு சொல்கிறது.
உண்மையிலே நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மாலை நேரத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த கடல் ஒட்டி சூரியன் மறையிற மாதிரியே அந்த சூரிய வெளிச்சம் எல்லாமே நல்லா அழகாக பிரமிப்பாகவே இருந்தது எங்களுக்கு. அந்த வியூவெல்லாம் வந்து உண்மையிலே திரும்பவும் கிடைக்காது. இது திரும்பி இப்படி போய் பார்க்க முடியுமாங்கிறதே எங்களால் சொல்ல முடியாது. டைம் ஆக ஆக நல்லா இருந்தது பார்க்கவே. அந்த கோபுரம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு, இந்த லைட்டிங்கில். இதை முடிச்சுட்டு அடுத்தது வந்து மூகாம்பிகை போகலாங்கிற பிளானில் நாங்கள் இருக்கோம். பார்ப்போம். அந்த லைட்டிங் பாருங்களேன், அந்த இரவு நேரத்தில் அந்த லைட்டிங் அவ்வளோ அழகாக நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாங்க, என்னோட வாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் அடுத்த கோவில்.